அன்றைக்கு நந்தி நபர் என்ற முதல்வர் காமராஜர் அவர்கள் இந்த அனைத்துமாக இருந்த சிறப்புதையை பற்றியிருக்கிறது சிறப்பு பாராட்டு உரைது யாரை பாராட்டு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அதன் தமிழர் அன்புமதி அவர்களை தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது கொஞ்சம் நிஜமல்ல பல நாட்களாக ஈடுபட்டு கௌரவ நிகழ்ச்சி நடத்திவிட்டோம் ஒரு புத்தக தும் கிடையாது எவ்வளோ வயது வெறுகின்ற பொழுது கூட நான் பட்ட ஆய்வு என்று சொல்ல கூட சும்மா இருக்க மாட்டேன் நான் சொல்லுவேன் ஆனால் நீங்கள் எடுத்துகிறது சத்துவா செடி அதுக்கு இருந்து நீங்கள் எடுத்து வேல்பது போட்ட மாதிரி இருக்கிற ரொம்ப வெயில் அதிகமாக இருக்க போக்குவரத்து ரொம்ப அதிகமாக இருக்க விட மாட்டாங்க நட்பு ஓட்டார்த்தை அடுத்து என்ன நிகழ்ச்சியை நடத்தலாம் எங்கள் கடன் திட்டமிடுதலுதான் அதுலேயே நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா

இந்த மாதிரி எல்லா இலக்கியும் தொடங்க எல்லோருக்கும் வந்து வடிகாட்டுவாரு வடிகாட்டுவாரு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு குறிஞ்சி ஒரு அமைப்பை தொடங்கின இன்னொரு அது உயிரோடு இருக்கிறது குறிச்சி இலைக்கான அமைப்பு அந்த அமைப்பை தொடங்கும் போது நான் சொன்ன அண்ணன் கேட்டேன் அண்ணன் நான் தொடக்க நிறேன் தொடக்க விடா வந்து ஒரு சுசியில் இருந்துச்சு அப்போ வந்து டிஎஸ்ஒ கிருஷ்ணர்னு ஒருத்தர் அவரை தான்

மிகச்சிறந்த <laughs> <laughs>

சரி அந்த புத்தகம் ஒருத்தா இருக்கா நகை இல்லை எந்த எந்த எந்தது புத்தகமாக பார்த்தீங்கன்னாக்கா அவரு தூக்கம் வராத போது எழுதிப்ப சில கிடையாது அதுதான் அவங்க புத்தகமாக அவர் என்ன ஒரு மேடையில் பேசியிருப்பான் ஜெய்சிஸில் அதை பேசுறது தூக்கலாம் இருக்கும் அதை ஒரு திருட்டு கொடுத்து இதை கொஞ்சம் ஆண்டுக்கு ஒரே ஆண்டு மாதிரி எழுதி வச்சுக்கணும் அதை எழுதிட்டு அதை புத்தகமாகிறது வேலூரின் புத்தக விற்பனை என்னன்றதை

கிணத்துக்கு பழம் இதெல்லாம் வந்து மனப்பிடிச்சு பிற்பாடு அதுக்கப்புறம் நூல்வரத்துக்கு வந்து ஆயிரம் பிரச்சனைகள் ஆர்டர் போட்டுவாங்க அந்த ஆர்ட்ரு போட்ட பிற்பாடு தமிழ்நாட்டில் கிராமத்தில் நாற்பது மாவட்டம்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து நாற்பத்தஞ்சு புத்தகம் முப்பத்தஞ்சு ரொம்ப அதிகம் வந்து சென்னை அதிக அளவு அதுக்கப்புறம் செங்கல்பட்டு திருவள்ளூர் திலம்பதியம் ரொம்ப அதிகம் அங்கே எல்லாம் வந்து நாமே சொந்த காசில் ஹாஸ்டல் பண்ணி அனுப்பினோம் பார்சல் பண்ணி அணிச்சிட்டு கூட வந்து அதை பவுச்சர் மாதிரி பில்லு மாதிரி போகணும் அதை போட்டு அடிச்சு விட்டுருப்பாடு அங்கே எனக்கு வந்து செக் ஆகணும் நான் வந்து வெளிச்சம் வரைக்கும் ஒரு கவிதை புத்தகம் மாட்டேன் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் வெளிச்சம் வரைக்கும் ஒரு கவிதை புத்தகம் போட்டேன் புத்தகத்தினுடைய அந்த போட்டதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு ஆ நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒட்டு மொத்தமாக வந்து ஆறாயிரத்தி எண்பது ஆச்சு ஆயிரம் தொண்ணூற்றி சென்னையில் போட்டோம் இந்த ஆயிரம் வரைக்கும் என்ன பண்ணாக்கா லைப்ரரியில் வந்து உங்களுக்கு ஆர்டர் இருக்குது நான் எல்லா லைப்ரரிக்கும் அனுப்பினேன் அந்த அனுப்பும் மூலமாக எனக்கு கிடச்ச வருவாய் பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி ரூபாய் ஆக மூவாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா எனக்கு லாபம் கொடுத்தது நான் புத்தகத்தில் வெள்ளப்பூர் வந்து இருந்துச்சு ரூபாய் ஆனால் லைப்ரரியில் எனக்கு வந்து ஒம்பது ரூபாய் ரூபாய் ரொம்ப பெரிய விஷயத்த வந்து நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைப்ரரி ஆர்டர் இதில் என்ன செய்வாங்கனாக்கா சில பேர் லைப்ரரி ஆர்டர் வராது ஏன் வராதப்பாக்கா அது தரம் தர தரம் தாய் தரம் அதே மாதிரி புள்ளி எல்லாம் செல்லலை அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படியெல்லாம் சொல்லி ரிச்சி பண்ணுவாங்க அது மாதிரி ரிச்சி மட்டை பிற்பாடு என்ன பண்ணாக்கா உடனே வந்து அதை போட்ட ஆண்டு இருக்கு இல்லையா இந்த ஆண்டை மாற்றும் ஆண்டை மாற்றி தலைப்பை மாற்றும் ரேப்பர் மட்டை மாற்றிட்டு திருப்பி வந்து ஃபில் பண்ணி ஒரு ரெண்டு புக்கை வந்து திரும்பி சப்ரேட் பண்ணே பண்ணுவாங்க அப்படிப்பட்ட அது போன்ற ஆர்டர் வந்து அது போல சாப்பிடும் இதுபோன்று பல்வேறு கோளாறுகள் நூறு புத்தகங்கள் வேலூர் மாவட்டத்தில் வந்து கேக்கா தொண்ணூத்தி ஐந்து விட்டுக்காட்டு புத்தகங்கள் இவ்வாறு நூலகத்தை அடிப்படையாக சொல்லிட்டு எழுதப்பட்டவை மூலகத்துக்கிற ஆர்டர் கிடைக்கும் சொல்லிட்டு எழுதப்பட்டவை வெளியிடப்பட்டவை குறிப்பாக சொன்னீங்கன்னாக்கா வேலூரில் வந்து ரொம்ப அரமான புத்தகம்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப தேடிப்போம் ஒரு ஐந்து விட்டுக்காட்டு இருக்கலாம் மற்றபடி அதுக்கு மேலே கிடையாது இதெல்லாம் சொல்றேன்னா ஒரு புத்தகம் என்று சொல்லிட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் இல்லையா அந்த மாற்றத்தை ஏற்படுத்த புத்தகங்களை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் தேடி கண்டுபிடிச்சா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம வந்து சனிக்காம நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்து பத்திரிகையில் நூலாரம் அதே மாதிரி டிக்கெட் நம்ம பார்க்கும்போது

அதை பார்த்து கண்டுபிடிச்சி நான் வாங்கி படிக்கின்ற பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்கணும் இப்போ அவருடைய தமிழ் சமூகத்தின் வந்து ஒரு மிகச்சிறந்த சமூகம் என்று சொல்வதற்கும் ரொம்ப விழிப்புணர்வு சமூகம் என்று சொல்வதற்கும் காஷ்மீர் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து தமிழ்நாடு தலித்துவம் வந்து சொல்வதற்கும் என்ன அடிப்படை பார்த்தா இந்த திராவிட இயக்கம் சொல்லி பார்க்க அரசியல் பேசலாம் இந்த திராவிட இயக்கம்

பல சமயம் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்த அவ்வாறு அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டது பிறகு அவர் ஒரு புத்தகத்தை பார்க்க அஸ்வகோஷி என்பவர் எழுதிய நாரதிய புராண சங்கை தெளிவு நாரதிய புராண சங்கை தெளிவு என்ற ஒரு அஸ்வகோஷியன் போர் எழுதிய புத்தகம் பார்த்து அந்த புத்தகத்தினுடைய முன்னடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆரிய சமூகம் மேல காட்டில் இருந்த ஆரிய சமூகம் இங்கிருக்கின்ற குறிப்பிட்ட இந்தியர்கள் குறிப்பாக பௌத்தர்கள் இல்லையா அவர்களுக்கும் இவர்களுக்கும் இப்படி நடந்த எனக்கு சண்டை சச்சர்கள் இதன் மூலமாக அவர்கள் எவ்வாறு உச்சம் பெறப்பட்டார்கள் எவ்வாறு அவர்கள் நின்றார்கள் போன்ற செய்தி எல்லாம் அடிப்படையாக பார்த்துக்க நாலத்திலேயே புராண சங்கை கெழிப்பு என்று சொல்ல நூல் நூலை படித்தன் மூலமாக அவர் என்ன பண்ணாக்க வழக்கமாக இருக்கின்ற சமய சார்புடைய அந்த நிலையில வந்து விலகியம் சார்ந்து சிந்திக்கிறார் பௌத்தம் சார்ந்த சிந்தரப்பட்டு திராவிட பாண்டியங்கள் சொல்ற இடையை நாட்டிய அத்தினம் சேர்ந்து பல செயல்பாட்டை இருக்கிறாங்க திராவிடம் என்ற ஒரு சொல்ல வந்து வாழ்படுத்தியவையா அதுக்கப்புறம் தான் சட்டம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல திராவிட இயக்கம் என்பது என்பதை நம்ம பார்க்கணும் ஒரு புத்தகம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நம்ம தலைவர்கள் சொல்றோமே அந்த பெருத்தலைவர்கள் வந்து எதோ பெருமையே அப்படியே வானத்தை வந்து அப்படியே இறப்பு வந்தது கிடையாது வானத்துல இறங்கி வந்தவர்கள் கிடையாது அவங்க எல்லாம் வந்து நூல்களை படித்து அதன் மூலமாக தம்மை நாடிமர்கள் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை தந்தவர்கள் ஒரு சட்டம் தான் அவர் சட்டம் படிச்சுட்டு அவர் வந்து தென்னாப்பிரிக்கா வடக்கு சம்பளமா போறாரு அங்க இங்கிலாந்துக்கு போறாரு படிப்புக்காக போறாரு தென்னாப்பிரிக்கா வடக்குறாரு ஆக அயல்நாடு கோவில் தான் நூல்களை வாசிக்கட்டும் என்ற ஒரு எண்ணமும் அவர் வருது திறகு போகுது என்று சொல்லு அந்த நூலை படிக்கிறார் படிச்சுட்டு பிற்பாடு அந்த அம்மா சொல்கிறாங்க காந்தி அம்மாக்கு நீங்கள் பருமையான சமயம் வந்துருக்கிறேன் கேட்குறேன் அவங்க காந்தி சொல்கிறாரு நான் என்னுடைய புத்தி சமயத்தை விட்டு நான் வரமாட்டேன் என்னுடைய கருத்துக்கு நல்லா இருக்கு பரிமையான சமயத்தினுடைய கருத்து நல்லா இருக்கு நான் ரொம்ப மறுக்கலை ஆனால் நான் என்னுடைய சமயத்தை விட்டு வரமாட்டேன் என்னுடைய கருத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பண்றாரு பிறகு குரல் பார்த்தீங்கன்னாக்கா பைபிளை படிக்கிறேன் பைபிளை படிக்கிறார் அதுக்கு குறிப்பாக அவங்க புத்தியாக பதவித்தினுடைய ஆங்கில படிப்பை வந்து ஆரம்பிக்கிறேன் குஜராத் மோடியில் படிக்கிறது அப்புறம் இருப்பவர்கள் வழிபாடு வாழ்க்கை ஆரம்பிக்கிறார் பல சமயத்தினுடைய வாழ்க்கைகளால் தான் படித்து தாழ்த்தாட்டால் நாங்கள் காந்தியடிகள் அவர்கள் இல செயல் இந்த ஒரு செக்லர் ஸ்டேட் ஆதரவு தர இல்லையா சமய சார்பற்ற நாடு இருப்பதற்காக

ூர்கள் அப்படின்னா வந்து வெள்ளாட்சி சார் அப்படிங்களா வெளி சார் தான் நாடகம் அவர் முதல்ல சிறுத்தை எடுத்தினார் எல்லாம் திரும்பி வந்துடுது கதை எல்லாம் எடுத்தினார் திரும்ப ஒரு பாராட்டு ஒரு கூட்டி விட்டுலாம் அவங்கள கிடையாது அதுக்கப்புறம் நாடகம் வந்து நாடகம் எடுத்துகிற குறைப்பாடு அவரை பாரி அடைத்துக்கொண்டது இந்த இலக்கிய உலகம் அந்த அளவுக்கு அவர் அவர் ஹென்றி ஜார்ஜ் என்று இந்த ஒரு நூலை படிக்கிறேன் வறுமையும் முன்னேற்றம் மனு நூலை படிக்கிறேன் அந்த வறுமையும் முன்னேற்றம் செய்ய நூலை படித்து வரீங்கன்னா அவருக்குள்ளே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த அந்த நூலை படிக்கிற அதே மாதிரி பெண் ரசவ் மிகச்சிறந்த ஒரு மருத்துவம் தொண்ணூற்றி எட்டு வயது வரைக்கும் வாங்குவேன் அவருடைய நூலுக்கு அடிவுறுத்தர்களை அந்த பாட்டு வரலாறு இருக்கீங்க பதினெட்டு வயசுல படிச்சுட்டு நாத்திகராக மாறி போயிருக்கிறார் அதனால் இருக்கு சில ஒரு கட்டத்தில் வந்து சிறைச்சாலைக்கு போறாங்க சிறைக்கு போயிட்டு சிறையில் இருக்கிற அங்கே என்ன எட்டு மணி நேரம் மட்டுமே மின்வெளிக்க பயன்படுத்த வேண்டும் ஒரு கட்டுப்பாடு போடுறாங்க அப்போ என்ன என்ன பன்னெண்டு மணி பயன்படுத்திக்கலாம் ஒரு நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருக்காங்க அப்போ நான்கு நேரம் முதல்ல கத்துவதில் பார்க்கணும் நான்கு மணி நேரம் படிப்பது நான்கு மணி நேரம் பெற்ற ஆக இந்த சமுதாயம் மேம்பாடு உடையதாக இந்த சமுதாயம் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இருந்ததுனாக்கா ஏராளமான அறிவியல் ஏராளமான ஏராளமான நூன் படைப்பாளர்கள் ஏராளமான இலங்கை மாணிகள் எவர்கள் தகுந்த ஒரு பங்களிப்பு தான் அந்த பங்களிப்பு விளைவாக தான் இருக்கு இத்தகைய நூறுகளை நாம் தேடி பிடித்து படிப்போம் படிக்கிறவங்க படைப்பாளர்களாக மாற வேண்டும் அதுமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சித்திராமட்டாண்ட 2017 காது 2000 2017 মানে இன்னொரு கேள்வி என்ன பண்ணுவாங்க நான் மாடலியரா

நாங்கள் போய் இருக்கிற நாளைக்கும் இந்த கவிதை வந்து ஒரு தமிழ் ஒட்டி வச்சுருக்காரு நாங்கள் அவர் பொங்கல் பண்ண வச்சுட்டு என்ன சார் இதெல்லாம் ஒட்டி வச்சுருக்கீங்க சார் எவ்வளோ நல்லா இருக்காங்க பரவாயில்ல சார் எவ்வளோ நல்லா இருக்கா சாப்பிட்டாங்க அதாவது அந்த சாப்பிட்டு கிடமே அந்த பரிசு இந்த குறைச்சிடல இந்த பரிசு அந்த பரிசு என்று பறிப்பதை விட என்ன முகம் அவன் அவங்க பாராட்டாங்க எவ்வளவு சார் நல்லா எதிர்காட்டுறாங்க இந்த மாதிரி நாம் படிப்பது மட்டும் இல்லாமல் எதை படிக்கணும்பதை தீர்மானிக்கணும் அப்போ அந்த தீர்மானிக்கின்ற இடம் இருக்குன்னாக்கா அந்த இதழ்கள் இதழ்கள் நாலழிகள் பண்ணுற நூல் அறிமுகம் ஆனந்தவரங்கள் பார்த்தீங்கன்னா படிப்ப ஒரு பத்து போகிறாங்க படிப்பாங்க நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து நான் தொலைபேசி தொற்று மட்டும் வாங்கி நம்ம படிக்க போகிறோம் அது மட்டும் நான் தேடி படிக்கின்ற போது நம்முடைய அறிவிப்பு சாதப்பட்டோம்

அது மட்டும் படிச்சுட்டு அவங்களே பிடிச்சி குப்பத்தொகையில் போடுவான் கட்சி போடுவாங்க ஆக இவ்வாறு எழுத்தப்பத்தைலாம் வந்து சேகரித்து அதில் நாம் எடி பண்ணுவோம் எடி பண்ணி நாம் வந்து அச்சு கொண்டு வரணும்னா நம்முடைய சிந்தனைகள் அந்த சமூகத்துக்கு தேவைப்படுகிறது என்பதற்கான ஒரு சான்றாக அந்த படைப்பில் இருக்கணும் ஆக படைப்பில் உருவாக்குறதுக்கு நமக்கு படிப்பு அவசியம் அந்த படிப்பு என்பது வந்து புத்தகத்தின் பாடாக நாம் தேடி பண்ணுவோம் ஐயா எல்லாவுமே வாங்க அவசியம் இல்லை இதனால் எனக்கும் வேந்திருக்கிறோம் நான் மன கஷ்டத்தை வந்துடுச்சு நான் சொல்ல வேண்டிய ஐயா நீங்கள் அந்த மூன்று போகும்போது வந்து அந்த ஊரில் வந்து நான் பார்த்து அறவு பார்த்துட்டு போக முடியாது சில பேர் யாரும் சொன்னீங்க அவரை சொல்லீங்களா எவ்வளோ சொன்னீங்களா இல்லைங்களா

வேறுபல கூட்டங்களை செய்வதற்கு அண்ணன் தயாராக வேறுபல கூடுகளை அறிமுகம் செய்வதற்கும் இந்த அமைப்பு தயாராக ஆக இந்த அமைப்பை பயன்படுத்தப்பட்டு நீங்கள் ஆசியுங்கள் ஆசித்ததை வடைப்பாக வடையுங்கள் என்று சொல்லி ஒரு அருமையான வாழ்க்கையை அண்ணன் அவர்களுக்கு